ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது திடமனதாயிரு. அதற்கு ஆதாரமாக யோசுவா ஒன்றாவது அதிகாரத்திலே ஐந்து ஆறு வசனங்கள் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆறாவது வசனத்தில் தொடக்க பகுதி, பலங்கொண்டு திடமனதாயிரு. இந்த செய்திக்கு தலைப்பும் திடமனதாயிரு. இங்கே இந்த வசனம் சொல்லப்பட்ட பின்னணியை பார்த்தீங்கன்னா, எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து இஸ்ராயல் ஜனங்களை கர்த்தர் மோசேயுடைய தலைமையிலே செங்கடலை பிளந்து கொண்டு வந்து வனாந்தர பாதையிலே நடத்தி வருகிறார். நாற்பது வருடங்கள் ஆகிறது. மோசே மரித்து போகிறார். அதற்கு பிறகு அந்த பொறுப்பு யோசுவாவுக்கு கொடுக்கப்படுகிறது. இப்போ யோசுவா பயப்பட்டிருக்க வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், எப்படி மோசேயோடு கூட இருந்தனோ அதுபோல நான் உன் கூட இருப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன், ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, நீ பலங்கொண்டு திடமனதாயிரு என்று யோசுவாவை கர்த்தர் தைரியப்படுத்தினார். பாருங்க, அந்த யோசுவாவை தைரியப்படுத்தின அந்த தைரியத்தில் யோசுவா தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை அவர் கர்த்தருடைய அந்த விருப்பத்தின்படி, திட்டத்தின்படி, கர்த்தருடைய செயலின்படி சரியாக செய்து முடித்தார். இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம் என்னவென்று பார்க்கும்போது, திடமனதாயிரு. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் பல காரியங்களை குறித்து, பல பிரச்சனைகளை குறித்து, சில சூழ்நிலைகளை குறித்து நாம் பயப்பட்டு போயிருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், திடமனதாயிரு, தைரியமாயிரு. இதான் ஆண்டவர் சொல்லுகிற காரியம். அப்போ கர்த்தர் நம்மை திடப்படுத்துகிறார். அப்போ கர்த்தர் நம்ம திடப்படுத்தும் போது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உலக மனிதன் நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது வந்து தைரியமாயிருன்னு சொல்வதை விடவும் கர்த்தரே தைரியமாயிருன்னு சொல்றதுல ரொம்ப வித்தியாசம் இருக்கிறது. ஏன்னா உலக மனிதன் ஒரு காரியத்துக்கு தான் திடப்படுத்துவான், அல்லது ஒரு சில காரியங்களுக்கு திடப்படுத்தலாம், தைரியப்படுத்தலாம். ஆனால் கர்த்தர் அப்படி இல்லை, ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்மை திடப்படுத்துவார். யோசுவாவை அவனுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தர் திடப்படுத்தியிருந்தார். பாருங்க, இங்கே ஐந்தாவது வசனத்திலே நான்கு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, உனக்கு முன் எதிர்த்து நிற்பதில்லை. ரெண்டு, உன்னோடு இருப்பேன். மூன்று, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. நாலு, உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் நான்கு காரியங்களை யோசுவாவுக்கு சொன்னார். முதல்ல சொன்ன காரியம், உனக்கு முன் எதிர்த்து நிற்பதில்லை. ஆண்டவர் இங்கே சொல்லுகிற காரியம் என்னவென்று பார்க்கும்போது, உனக்கு முன்பாக யாருமே எதிர்த்து நிற்க முடியாது. அதற்கு ஆதாரமாக ஒரு வசனம், உபாகமம் பதினொன்னாவது அதிகாரத்திலே இருபத்தைந்தாவது வசனம், உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. அப்ப ஆண்டவரை நம்பி, ஆண்டவரை விசுவாசித்து, ஆண்டவருடைய ஊழியக்காரனுடைய தலைமையை ஏற்று வந்த ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. அதாவது உனக்கு முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. தொடர்ந்து அந்த வசனம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி. ஆண்டவர் என்ன சொன்னாரு? உனக்கு முன் யாரும் எதிர்த்து நிற்பதில்லைன்னு சொன்னார். அப்ப உங்களுக்கு சொன்னபடி உங்களால் உண்டாகும் பயமும் கெடியும் நீங்கள் மிதிக்கும் பூமியெல்லாம் வர பண்ணுவார். அப்படின்னா கர்த்தர் நம்மோடு கூட இருந்து செய்கிற அந்த பயங்கரமான காரியங்களை எதிரி கண்டு அவன் பயப்பட்டு வெட்கப்பட்டு ஓடுவான். அவன் பயப்பட்டு ஓடுவான், பின்மாறி ஓடுவான். அப்போ நல்லா புரிந்து கொள்ளுங்க, கர்த்தரை ஒரு மனிதன் நம்புனா அந்த கர்த்தருடைய பிள்ளைகளை யாரும் எதிர்க்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் அந்த பிள்ளைகளை தன்னுடைய பிள்ளைகளாகவே நடத்துகிறார். இரண்டாவது ஒரு காரியம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, உன்னோடு இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே அங்கே இரண்டாவது வசனம், நான் அதை வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா நாற்பத்தி மூன்றுல இரண்டு, நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போதும் அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியிலே நடக்கும் போதும் வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. பாருங்க, இங்க சொல்றாரு, நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போதும் அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இந்த வசனத்துல பார்க்கிறோம், ஆண்டவர் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார், நான் உன்னோடு இருப்பேன் என்று. அப்போ கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால், ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தால் ஆறுகளை கடக்கும் போதும் அவை நம்ம மேல புரளுவதில்லை. ஆறுகள் போல பிரச்சனை வந்தாலும் நம்ம மேல அது எந்த சேதத்தையும் உண்டாக்காது. அதுபோல பாருங்க, நீ அக்கினியிலே நடக்கும் போதும் வேகாதிருப்பாய். நம்முடைய வாழ்க்கையில அக்கினி போன்ற சூழ்நிலைகள் வந்தாலும் அது நம்மை சேதப்படுத்துவது இல்லை. தொடர்ந்து சொல்லுகிறார், அக்கினி ஜுவாலை உன்னை பற்றாது. நம்ம வாழ்க்கையில அக்கினி போல பிரச்சனை வந்தாலும் அது நம்மை சேதப்படுத்தாது, நம்மை எரிக்காது, எதையும் செய்யாது. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவர் கர்த்தர். அப்ப ஆகவே எனக்கன்பானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது எந்த சேதத்தை கர்த்தர் ஏற்படாமல் காத்து கொள்ளுவார். நாம சேதம் எடுத்து ஏற்படக்கூடிய அந்த வழிகளில், அந்த இடங்களில் நாம நடந்து சென்றாலும் கர்த்தர் அந்த சேதங்களை மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். அந்த சேதங்களை மாற்றி அந்த சேதங்கள் நம்மை சேதப்படுத்தாதபடி நம்மை அவர் நம்மோடு கூட இருந்து அவர் மூடி பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அப்ப ஒரு மனுஷனுக்கு தேவை கர்த்தர் கூட இருக்கணும். பாருங்க, இந்த உலகத்துல நம்ம ஒரு காரியங்களை செய்யணும்னா சில துணைகளை தேடுவோம். ஆனா இந்த உலக தேவையா இருக்கட்டும், ஆவிக்குரிய தேவையா இருக்கட்டும், நாம தேட வேண்டியவர் கர்த்தர் பாருங்க. அப்ப கர்த்தரை தேடும் போது அவர் நம்மோடு கூட இருப்பார். தொடர்ந்து மூணாவது ஒரு காரியம் என்ன பார்த்தீங்கன்னா, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. அப்ப முதல்ல நம்ம பார்த்தோம், உனக்கு முன் எதிர்த்து நிற்பதில்லை என்று. ரெண்டாவது கர்த்தர் சொல்கிறார், உன்னோடு இருப்பேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவது அவர் சொல்கிறார், உன்னை விட்டு விலகுவதில்லை. அப்படின்னா நம்ம கூட இருக்கிற கர்த்தர் நம்மை விட்டு விலக மாட்டார். அதற்கு ஆதாரமாக ஏசாயா ஐம்பத்தி நாலாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனம், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும். ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தா அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாது. விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனது உருகிற கர்த்தர் சொல்கிறார். நல்லா பாருங்க, இங்கே மனது உருகிற கர்த்தர் அவர் நம்மை விட்டு என்ன செய்ய மாட்டாரு? விலக மாட்டார். இப்போ நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது மனுஷன் நம்ம மேல மனது உருகாம இருக்கலாம். ஆனா நாம கர்த்தரை சார்ந்து வாழும்போது, நாம் கர்த்தரோடு வாழும்போது, நாம் கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து வாழும்போது கர்த்தர் நம்ம மேல சூழ்நிலையை பார்த்து மனது உருகுவார். அவர் மனது உருகிறது மட்டுமல்ல, அவருடைய கிருபையை நம்மை விட்டு விலகாமல் காத்து கொள்வார். கிருபனா நமக்கு நடக்காதுன்னு சொல்றத நடக்க வைக்கிறது தான் தேவனுடைய கிருபை. அப்போ நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும்போது சில நெருக்கடிகள் வரும்போது, சில கஷ்டங்கள் வரும்போது, அந்த கஷ்டமான சூழ்நிலையில, அந்த நெருக்கமான சூழ்நிலையில நாம் வேதனைப்படுவோம், அல்லது கவலைப்படுவோம், அல்லது துக்கப்படுவோம், அல்லது சோர்ந்து போவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை பார்த்து கர்த்தர் சும்மா இருக்கிற தேவன் அல்ல, அவர் மனது உருகிறார். நம்மை பார்த்து அவர் மனது உருகிறார். பாருங்க, அவர் மனது உருகிற தேவன். அவர் மனது உருகி அந்த கிருபையை நம்ம விட்டு விலகாமல், நம்ம எந்த பிரச்சனைக்குள்ள சிக்கியிருக்கிறோமோ, எந்த காரியத்துக்குள்ள சிக்கியிருக்கிறோமோ, அந்த சூழ்நிலையில இருந்து அவர் நமக்கு விடுதலை தந்து நம்மை விட்டு விலகாமல் அவர் காத்து கொள்வார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்மை விட்டு விலகாத கர்த்தரோடு நாம தொடர்ந்து வாழணும். பார்த்துக்கிடுங்க. நான்காவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, உன்னை கைவிடுவதில்லை. முதல்ல பார்த்தோம், உனக்கு முன் எதிர்த்து நிற்பதில்லை. ரெண்டாவது, உன்னோடு இருப்பேன். மூன்றாவது, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. நாலாவது, கர்த்தர் சொல்கிறார், உன்னை கைவிடுவதில்லை என்று. சங்கீதம் ஒன்பதாவது அதிகாரத்திலே அங்கே பத்தாவது வசனம், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஒரு மனுஷன் கர்த்தரை தேடி வந்தா கர்த்தர் நிச்சயம் கைவிட மாட்டார். அதான் அவர் சொல்றார், அவரை தேடுற பிள்ளைங்களை கைவிடவே மாட்டார். அவர் அவரை தேடுற பிள்ளைங்களோடு கூட இருக்கிறாரு. யாரும் அவங்க பிள்ளைங்க, ஆண்டவருடைய பிள்ளைங்களை எதிர்க்க முடியாது. அவர் கூட இருக்கிறது மட்டுமல்ல, விட்டு விலகிறது இல்லை, கைவிடுகிறது இல்லை. அதான் இதில் சொல்லியிருக்கிறார், உம்மை தேடுறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை. அப்ப நல்லா பாருங்க, பிரச்சனை சூழ்நிலை நமக்கு எதிராக இருந்தா நம்மை கைவிடாத கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். அவர் சொல்றார், கைவிடுகிறது இல்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். இன்றைக்கு பாருங்க, ஆண்டவரை தேடுற பிள்ளைங்களுக்கு தெரியும், அவரை ஆண்டவரை நம்பி இருக்கிறாங்க. அதனால தான் ஆண்டவரை தேடுறாங்க. ஆண்டவரை நம்பி இருக்கிறவங்க எப்படி நம்பி இருக்கிறாங்க? என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன சூழ்நிலை வந்தாலும், எப்பேற்பட்ட எதிரி வந்தாலும் ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். அவர் நம்மை கைவிட மாட்டார். அந்த எதிரிடத்திலேயோ அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயோ நம்மளை விட்டு விட்டு செல்கிற தேவன் இல்லை, நம்மளை கைவிட்டு செல்கிற தேவன் இல்லை. பாருங்க, ஆண்டவர் கைவிடாத தேவன். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்கலாம், சில எதிரிகள் உங்களுக்கு இருக்கலாம். முதலாவது நம்ம கர்த்தரை நம்பணும். யோசுவா கர்த்தரை நம்பினார். பாருங்க, யோசுவாவோட வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த பொறுப்பு, அந்த எதிரிகளை, கானான் தேசத்துல இருந்த எல்லா எதிரிகளையும் அழித்து அந்த தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டும்.
ஆண்டவர் தான் சொன்னார், தைரியமாயிரு. ஆனால் பாருங்க, யோசுவா தைரியமாக இருந்தார். அந்த ஜனங்களுக்கு முன்பாக, அதாவது யோசுவா தலைமையேற்று நடத்துகிற அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக யாருமே எதிர்த்து நிற்க முடியவில்லை. கர்த்தர் எல்லாவற்றின் ஜெயத்தை கொடுத்தார். அந்த தேசத்தை பிடிப்பதற்கு கர்த்தர் அந்த ஜனங்களோடு யோசுவாவோடு கூட இருந்தார். அந்த ஜன அந்த தேசத்தை பிடிப்பதற்கு அந்த சொன்ன வாக்குறுதியை கர்த்தர் நிறைவேற்றும்படியாக அந்த ஜனங்களை கொடுப்பதற்கு, ஜனங்களுக்கு அந்த தேசத்தை கொடுப்பதற்கு அவ அந்த ஜனங்களை விட்டு கர்த்தர் விலகவே இல்லை. கைவிடாமல் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி, ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும்படி கைவிடாமல் யோசுவாவை வைத்து எல்லா சத்துருக்களை சங்கரித்து அந்த தேசத்தை இஸ்ராயல் ஜனங்களுக்கு அவர் பனிரெண்டு கோத்திரங்களுக்கும் பங்கிட்டு கொடுக்கிறார். பாருங்க, காரணம் கர்த்தர் கொடுத்த தைரியம். ஆகவே இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், அல்லது எதிரிகள் இருக்கலாம், பல நெருக்கடி இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், உபத்திரம் இருக்கலாம், சூழ்நிலைகள் நாம நினைக்கிறதுக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், திடமனதாய் இருந்தோம் என்றால், கர்த்தருக்குள் திடமனதாய் இருந்தால் யாரும் நம்ம எதிர்க்க முடியாது. ஏன் எதிர்க்க முடியாதுன்னா, ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். ஆண்டவர் நம்மை விட்டு விலக மாட்டார், நம்மை கைவிட மாட்டார். ஆகவே கைவிடாத நேசரை பற்றி கொண்டு நம்முடைய தேவைகளை, காரியங்களை, சூழ்நிலையை கர்த்தரிடத்துல சொல்லி கர்த்தரோடு கூட நம்ம வாழுவோம். கர்த்தரை சார்ந்து வாழுவோம். நம்ம தைரியமாக இருப்போம். யாரும் நம்ம ஜெயிக்க முடியாது. நாம் ஜெயிக்கிறவர்களாக, நம்மை கர்த்தர் ஜெயிக்க வைக்கிறவர்களாக மாற்றுவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் நம்மை தேற்றுவாராக. ஆமென். God bless you.